ஆப்பிள் முகின் இந்த இழிவு ஒரு வேதனையில நம்ம மாத்தியிருக்க மாட்டோமே மூட்டு நாள் தேவையில்லாம கஷ்டப்பட்டு போயிட்டோமே அன்னைக்கே அவர் தப்பிச்சு ஓடி போயிருக்கலாமே அப்படின்னு ஜின்கள் சொன்னது இப்போ என்ன வழங்குது மனிதனை விட ஆற்றல்ல வலிமையில கண்மூடி திறப்பதற்குள்ள எடுத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வலிமை பெற்றிருந்த ஜின்களுக்கு என்ன தெரியல மறைஞ்சிருக்குறது தெரியல கிட்டத்தான் இருக்குது ஒண்ணு அத உசுரோட தெரியல கொஞ்சம் தூரத்துல நின்னுட்டு வந்து இருப்பாரு கண்டுபிடிச்சிக்கிற முடியல அதுல மறைவானது நமக்கு தெரியாம போச்சு சொல்றாங்க என்ன ஜின்களாக இருந்தாலும் சரி அவைகள் எங்க போய் ஆஜராகிறார்களோ அதுதான் அறிந்து கொள்ள முடியுமே தவிர ஆஜராகாத ஒன்றை அவர்களால் ஜின்களால் அறிந்து கொள்ளவே முடியாது என்பதற்கு இந்த சூரத்து சபா என்ற அத்தியாயத்தில் உள்ள பதினாலாவது வசனம் பெரிய சான்றா இருக்குது இன்னும் சொல்ல போனா மறைவான விஷயங்களை அறிந்து கொள்ளணும்னு சொன்னா அதற்கான அதிகமான வாய்ப்பு பெற்றவர் சுலைமான் நபிதான் சுலைமான் நபிக்கு வந்து ஒரு அதிசயமான ஒரு ஆற்றல்கள் நல்லா கொடுத்திருந்தான் அதாவது மனித சக்திக்கு கற்பனை பண்ண முடியாத ஆற்றலை எல்லாம் நல்லா கொடுத்திருந்தான் என்னென்னும் ஆற்றலாம் கொடுத்துறான் யா யுகன்னாஸ் புள்ளிம்னா மன்சிக்க தயிர் பறவை பேசுகின்ற மொழிகள் எல்லாம் எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது சுலைமான் நபி சொல்றாங்க அதெல்லாம் எறும்பு பேசுனாலும் அவருக்கு வழங்கியிருக்கு எறும்பு தமக்குள்ள அதுக்குன்னு எறும்புட்டு ஒரு அத்தியாயம் எறும்பு பத்தி ஒரு சம்பவம் வருது சுலைமான் நபியுடைய தொடர்புடைய சம்பவம் தான் அவை பேசிக்கொண்ட செய்திகள் எல்லாம் யாருக்கு தெரியுது சுலைமான் நபிக்கு விளங்குது அவைகள் பறவைகள் தமக்குள்ள பேசிக்கொள்ளக்கூடிய மொழிகளை எல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஒரு கலை அல்ல அவருக்கு கற்றுக் கொடுத்திருந்தான் அதே மாதிரி வந்து அவருக்கு ஜின்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான் இது மாதிரி பெரிய பெரிய ஆற்றல்கள்லாம் அவருக்கு இருந்துச்சு அப்ப சுலைமான் நபிக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல் இருந்தும் கூட அவர் மறைவான அறிந்து கொண்டிருந்தாரா ஒரு நபியா பார்க்கணும்ல மறைவான செய்திகளை நீங்க யாரோ மகான் அறிகிறாங்க அவங்க அறிகிறாங்க மூத்த போன பிறகு அறிந்து கொள்கிறார் நினைக்கிறீங்களே அப்ப சுலைமான் நபிக்கு வந்து உசுரலை இருக்கும்போது அவர் வந்து அறிந்து கொண்டாரா இல்ல இது வந்து சூரத்து நம்மள இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பாருங்க எறும்புங்கள் அத்தியாயத்தில் இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அழகான இது அதாவது அந்த உதுகுது பறவை அதாவது மரங்கொத்தி பறவை மரங்கொத்தி பறவை ஒன்னு இருக்குது அந்த பறவை என்ன செய்றாரு ஒரு பகுதிக்கு சுலைமான் நபி அனுப்புறாரு போனா அது காண லேட் ஆயிடுச்சு ஒருத்த பக்கதோ கயிற அந்த மரங்கொத்தி பறவையை அவர் காணவில்லை பொக்காள மாலி லாரல் ஹுதுகுத அந்த உதுகுது பறவையை நான் காணலை எங்காவது போச்சு அம்கான மின்னல் காய் அல்லது ஓடி போய் போய்விட்டதா லவ் அதிபனகு அதாபன் சதீதன் அந்த பறவை வந்தவன நான் கடுமையாக அதை நினைஞ்சிருப்பேன் அதுக்கு வந்து வேதனைப்படுத்துவேன் சொல்லிக்கிறாம ஓடி போச்சு அந்த பறவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்துருந்தான் இந்த ஹுதுங்கிற பறவை வந்து ரூட் எடுக்கிறதுக்காக வேண்டி அங்க போய் அங்க போய் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு சொன்னா அது பறந்து போயிட்டு வந்து ஒரு மெசேஜ வந்து சொல்லணும் அதனுடைய பாஷையில அதில் அவர் கற்றுக் கொடுத்துருக்கான் அவ்வளவுதான் அதை நம்ம நம்பணும் அப்ப அவளை ஏத்தி என்ன சுல்தானின் வீண் அது தெளிவான ஏதாவது ஒரு மெசேஜோட வரணும் இல்லாம அது லேட்டா கிட்ட வந்துச்சீங்கன்னா அதை நான் வந்து தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லையுமான்னு சொன்னார் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆன பிறகு அது வந்துருச்சு இந்த பறவை வந்த உடனே அகத்து விமாலம் துகைத்து பி உமக்கு தெரியாத ஒரு செய்தியை நான் தெரிஞ்சு வந்திருக்கிறேன் சபையின் பி நபையின் யகீல் சபை என்ற நகரத்திலிருந்து இருந்து உறுதியான ஒரு செய்தியோடு நான் அணிஞ்சிருக்கிறேன் வந்திருக்கிறேன் அங்க ஒரு பொம்புல சபைங்கிற ஊர்ல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறா ஆம்பளை ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கா பெருமாண்டமான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கா அந்த நியூஸ் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லு சொல்லு விஷயம் இது என்ன கவனிக்கணும் கேட்டா புது உதுங்கிற அந்த பறவையை காணா எங்க போச்சு நீ அவனுக்கு தெரியல எங்க போச்சு இது தெரியலையே வரட்டும் பாத்துக்கிறேன் தேடிட்டு காணலையேங்கிறாரு அப்ப ஒரு நபியா இருக்கிறாரு இந்த பறவை எங்க இருக்குது இப்ப எதுக்கு போயிருக்குது என்ன டூட்டியா பாக்குறதுக்கு போயிருக்கு தெரியல சரி பக்கத்தில் ஒரு நாடு இருக்குது அங்கு ஒரு ராஜ்யம் நடக்குது அந்த ராஜ்யத்தில் ஒரு பெண்ணு ஆட்சி பண்றா பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனத்தை அவர் வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மெசேஜா இவருக்கு தெரியுதுன்னா தெரியல ஏன் தெரியல அந்த பறவையே சொல்லுது உனக்கு தெரியாத ஒரு நியூஸ் நான் கொண்டு வர்றேன் அகத்துக்க விமானம் துகைத்து பிகி உனக்கு தெரியாத ஒரு செய்தி நான் கொண்டு வந்திருக்கிறேன் அந்த பறவை சொல்லுது அப்ப அந்த சுலைமான் நபி உலபுரி ஆட்சியை வச்சிருக்க சுலைமான் நபிக்கு இன்னொரு சபாண்டு ஒரு நகரம் இருக்கிறதோ அங்க ஒரு நாடு இருக்கிறதோ அங்க ஒரு ஆட்சி இருக்கிறதோ அங்க ஒரு பெண்மணி அங்க ஜனாதிபதியா இருக்கிறதோ இந்த மெசேஜ் எதுவுமே அவர் கண்டுபிடிக்க முடியல அவர் ஒரு ஆட்சியாளராக இருக்காரு கட்டி ஆளக்கூடிய பவர் நல்லா கொடுத்திருக்கா அவர் பார்வைக்கு அப்பாற்பட்டு ஒரு நாடும் இருக்குது உலகத்தை கட்டி ஆண்டாரு அவர் கண்ணுக்கு தெரியாத ராஜாவா இருக்காரு அங்க பார்த்தா இன்னொரு ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்குது அப்ப இன்னொரு ராஜ்யம் நடக்கிற விஷயத்தை வந்து இந்த பறவை மூலமாகத்தான் அவர் அறிந்து கொள்ள அதுக்கு முன்னாடி அறிந்து கொள்ள முடியல அப்ப இதுதான் அறிந்து கொள்ள ஏன் முடியலை அவர் பார்க்கல ஒன்னு பார்க்கணும் அல்லது பார்த்தவர்கள் வந்து சொல்லி கேட்கணும் அப்பதான் அறிந்து கொள்ள முடியும் அந்த வழிமுறை இல்லாதனால அது மறைவான விஷயங்கள் இப்ப சுலை நபிக்கு அது மறைவாக இருந்ததுனால அவருக்கு தெரிய முடியல நீங்க சூற படிங்க யூசுப் அத்தியாயம் இருக்குல்ல அது எடுத்துக்கிட்டீங்கன்னா யூசுப் அலை இஸ்லாம் அவங்க தகப்பனாரு யாரு யாக்கூபு யூசுப் அலை தகப்பனாரு யாக்கூப் அலை இஸ்லாம் யாக்கூபுக்கு பேர் தான் இஸ்ராயல் யாடைய தகப்பனால் இஸ்ஹாக்கு இஸ்ஹாக்குடைய தகப்பினால் இப்ராஹிம் என்ன வழிமுறை இப்ராஹிமுடைய மகன் இசாக்கு இஸ் மகன் யாக்கூபுடைய மகன் யூசுப் இப்படி ஒரு அருமையான அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வந்த யாக்கு நபிக்கு இப்ராஹிம் நபியுடைய பேரனுக்கு அல்லாஹுவால் நற்செய்தி வழங்கப்பட்டு கொடுக்கப்பட்டவர் இந்த யாக்கு நபி கூட கொடுக்கும் போதே அல்லா நற்செய்தி கொடுக்கலாம் வஷர்னாகுமி இஸ்ஹாக்க உமிம் வராய இஸ்ஹாக்கை யாக்கும் இஸ்ஹாவுக்கு பற்றியும் நற்செய்தி சொன்னோம் இஸ்ராக்குக்கு யாக்கும் பிறப்பாரு என்ற நற்செய்தியும் சொன்னோம் அப்படின்னுலாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சிறந்த நபி அவர் பேர்ல ஒரு சமுதாயம் இஸ்ரவேலன்னு ஒரு சமுதாயம் என்ன இருந்துகிட்டு இருக்குது அப்படிப்பட்ட ஒரு நபிக்கு அவருடைய மகன் யூசுப் அந்த கூட பிறந்தவர்களால் அவர் வந்து கடத்தப்பட போகிற விஷயம் தெரியல அனுப்பிட்டு போயிட்டாங்கல்ல தாப்பனாரு பன்னெண்டு பிள்ளைங்க பதினோரு பேரும் சேர்ந்துக்கிட்டு யாரை கடத்துறாங்க யூசு நபிய கடத்துறாங்க என்ன சொல்லி கடத்துறாங்க ஆடு மேக்கின்னு கூட்டிட்டு போறாங்க இவருக்கு மறைவான விஷயம் தெரிஞ்சிருந்தா என்னடா இது ஆடு மேக்க ஏமாத்த பார்க்கறியா ஆடு மேக்கின்னு கூட்டிட்டு போய் நீ காரி பண்ண டிட்டம்பிட் இருக்கற அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க அவருக்கு தெரியல கடத்திட்டு போயிட்டாங்க யாக்கூப் நபி பெரிய நபி சிறந்த நபி அவர் வழியாகத்தான் தான் ஏராளமான நபிமார்கள் தோன்றிருக்கிறாங்க யாக்கூப் நபி வழியாக எல்லாம் எல்லாம் யாக்குபுட பிள்ளை வாரிசு தான் தாவூது சுலைமானு எல்லாமே எல்லா நபிமார்கள் ஈசா அலைசலாம் எல்லாத்துக்கும் மூல யாருன்னு பாத்தீங்கன்னா யாக்கு நபி யாக்கு நபியுடைய வழிமுறையில தான் அம்பிட்டு பேர் வர்றாங்க இஸ்ராக்கு வழியில வந்தது ஒரே இவர் மட்டும்தான் இஸ்மாயில் மட்டும்தான் இப்ராஹிமுக்கு இந்த மகன் இஸ்ராக்குங்கிற மகன் வழியாகத்தான் எல்லா நபிமார்களும் பிறக்கிறாங்க இப்போ இவ்வளவு பெரிய சிறந்த நபிக்கு அவர் ரொம்ப நேசிக்கிற ஒரு மகனை ஆடு மேய்க்க சொல்லி கூட்டிட்டு போறாங்க கூட பிறந்தவங்க ஆடு மேய்க்க கூட்டிட்டு போகலங்கிறது தான் உண்மை கொண்டு போய் அவரை கொள்றதுக்கு திட்டம் போட்டுருக்காங்க இது உண்மை ஆனா தெரியல கூட்டிட்டு போயிட்டாங்களா கூட்டிட்டு போய் கிணத்துல தள்ளிவிட்டாங்க கிணத்துல தள்ளிவிட்டு ஒரு ஆட்டு அறுத்து அந்த ரத்தத்தை சட்டையில நினைச்சு சட்டையை கொண்டு வர்றாங்க கதிபின் பொய்யான ரத்தத்தை கொண்டு வந்தார்கள் அந்த காலத்தில் லேப் டெஸ்டா இருந்துச்சு இது மனுஷன் ஆற்று கண்டுபிடிக்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது வெத்தத்துல முக்கி உங்க மோனை கூட்டிட்டு போனோமா ஓனாய் வந்துச்சா திருட்டு போச்சு இந்த இருக்கு சட்டையில் ரத்தம் பண்றது பத்தியெல்லாம் சொல்லி அத்தாட்ட கொண்டா கொடுக்குறாங்க சரி இவங்க போய் சொல்றாங்க இது ஓனாய் நீங்கள இது மனசு ரத்தம் இல்ல சட்டையை கொண்டாந்து கொடுக்குறாங்க சட்டையை கொண்டாந்து கொடுத்தா அப்ப கூட அவருக்கு என்ன செய்ய முடியல இது வந்து இவங்க கொண்டு விட்டாங்க பணத்துல தள்ளிவிட்டாங்க கண்டுபிடிக்க காத்துல விளையாடுற தெரியா நினைச்சிட்டு இருக்கியா சொல்ல வேண்டியதான் அவரு ஏன் கண்டுபிடிக்க ஒரு நபிதான் அவருக்கு அப்பாற்பட்டு ஒரு காட்டுல கொண்டே நடக்குது இது காட்டுல நடக்கிற செய்தியை இந்த நபியாக கண்டுபிடிக்க முடியல கிணத்துல தள்ளிட்டாங்க கிணத்துல தள்ளின பிறகு அவர் அங்க போறாரு தூக்கிட்டு போறாங்க எடுத்து வைக்க போறாரு ஏத்துக்கு போயிட்டாரு ஒன்னும் அவர் தெரியாது மகன் எங்க இருக்காரு தெரியல நொந்து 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 அழுகுறாங்க அழுது அழுது கண்களே போயிடுச்சு அல்ல அப்படி சொல்றாங்க குரான்ல அவர் எந்த அளவுக்கு அழுது இருக்காருன்னா இங்க மகன் நல்ல நிலையில் இருக்கிறாரு இவர் அழுது என்னாச்சும் தெரியல புள்ள கெடுத்துட்டாங்களே சவடிச்சுட்டாங்களே என்னாச்சும் தெரியலையே இப்படின்னு புலம்பி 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 பண்றாரு இப்படி ஒண்ணுமே தெரியல